ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் sweet recipe. என்னென்னு பார்க்குறீங்களா? thaipoosam வருது. ஸோ அதுக்காக தித்திப்பாக தொடங்குறதுக்காக thirupagam எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி டேஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நான் புதுசாக போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த thirupagam செய்கிறதுக்கு நம்ம ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு தான் எடுத்திருக்கோம். ஸோ நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு எந்த கப்பு எடுக்கிறோமோ அதே கப்பில் எல்லாத்தையுமே நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து மெஷரிங் கப்பு தான் வேணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் ஒரு குட்டி கிளாஸு, குட்டி பவுல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த கடலை மாவை வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை நல்லா ஆற வச்சிடலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் அரை கப்பளவு முந்திரி எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வாசனைக்கு ரெண்டே ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துட்டு இதை நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு முந்திரி நல்லா பவுட்ராக இந்த அளவுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி அரைச்சதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு மாவு வந்து நல்லா ஆறிடுச்சா அப்படின்ட்டு போய் பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா கடலை மாவு வந்து இன்னொரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கூடவே நம்ம வந்து இன்றைக்கி பால் தான் சேர்க்க போகிறோம். இது கூட பால் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம எந்த கப்பில் நம்ம கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் பசும்பால் சேர்த்துருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட பசும்பால் இருந்தால் பசும்பால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லை அப்படின்னா பாக்கெட் பாலே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கட்டிகள் இல்லாமல் இந்தளவுக்கு கரைச்சி விட்டுடலாம். இது வந்து எனக்கு சரிப்பட்டு வரலை. அதுக்கு அடுத்ததாக எப்பவும் போல் கையில் வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், திரும்பவும் அதே பேனில் நம்ம கரைச்சி வச்சுருந்த கடலை மாவை சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து கிண்ட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். கொஞ்சம் நம்மளுக்கு அந்த சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை விட்டு கிண்டணும் அப்படின்னா அங்கங்கே வந்து கட்டிகள் சேர்ந்துடும். ஸோ அதனால் கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து பால் சேர்த்தனால கடலை மாவு வந்து கொஞ்சம் நின்று வேகும். இதே இது நம்ம தண்ணி சேர்த்துருந்தோம் அப்படின்னா உடனே வந்து டக்குன்னு கெட்டியாயிடும். ஸோ நம்ம பால் சேர்த்தனால தான் கொஞ்சம் மெதுவாக நின்று கடலை மாவும் வெந்து அதோட டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து கடலை மாவு வாசனையே வராது. ஸோ கண்டிப்பாக இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எல்லாமே கொஞ்சம் சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கைவிடாமல் நம்ம மறுபடியும் கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு கட்டியும் இருக்காது. ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு வந்து கடலை மாவு வெந்து கிடச்சிரும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வெந்து கெட்டியானதுக்கப்புறமா இது கூடவே ஒரு கப்பில் இருந்து 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன். ஸோ சேர்த்துட்டு நல்லா இது வந்து இலகுனதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்தேன். ஸோ நீங்கள் வந்து நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை மீடியமாக சாப்பிடுவோம் அப்படின்னா ஒரு கப்பே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போ எனக்கு வந்து இது எல்லாமே கரைஞ்சி வந்துருச்சு. கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இன்னும் ஒரு 3 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டேன். ஸோ ஸ்வீட் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தான், 3/4 கப்பில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க முந்திரியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம வந்து கலந்து விட்டுடலாம். கடலை மாவை வறுத்து செஞ்சதே ஒரு டேஸ்ட் இருக்கும். அது போக நம்ம இது கூடவே வந்து பால், முந்திரி பவுடர் இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது இதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சர்க்கரை கரைஞ்சி முந்திரியும் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து சேர்ந்து வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து நெய் ஆட் பண்ணணும். நம்ம எடுத்தோடனே நம்ம நெய் ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய ஆட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ எல்லாம் ரெடியானதுக்கப்புறமா பெரிய டேபிள் ஸ்பூன் அளவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். இந்த நெய் வந்து உருகி நம்ம செஞ்சு வச்சுருக்க திருப்பாகத்தோட ஒன்றோட ஒன்று கலந்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். நெய் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இவ்வளோ ஆட் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. ஸோ இதெல்லாம் கலந்து நம்மளுக்கு நெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே வாசனைக்கு பச்சை கற்பூரம் தான் சேர்க்க போகிறேன். ஸோ இது வந்து நம்ம ரொம்ப சேர்க்கக்கூடாது. ரொம்ப சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப வாசனை அதிகமாகிடும். ஸோ அதனால் ஒரு பிஞ்சுன்னு கூட சொல்ல முடியாது. நான் எடுத்திருக்க அளவை பாருங்கள் கையில். இது வந்து நம்ம துண்ணூறு பூசுவோம்ல அந்த அளவுக்கு அப்படியே எடுத்து லைட்டாக தூவி விட்டுட்டு அப்படியே கலந்து விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கோவில் பிரசாதம், கோவிலில் வரக்கூடிய வாசனை அது எல்லாமே நம்ம வீட்டிலேயே வரும். ஸோ நீங்களும் தைப்பூசத்தன்னைக்கு இந்த திருப்பாகத்தை செஞ்சு முருகனுக்கு படைச்சு வழிபடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட்டு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.